வாங்குங்க, தீபாவளி பலகாரத்தில் 15வதாக கீ மைசூர் பாகு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு கிண்ணம் அளவு கடல மாவு எடுத்திருக்கேங்க. அதை அதில் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததை எடுத்து நல்லா சலிச்சு வச்சுக்கலாம். ஒரு கிண்ணம் அளவு நெய் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைக்கும் போது கட்டி இல்லாமல் ஈஸியாக கரைச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகிற மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 1.5 கிண்ணம் அளவு சர்க்கரை, அரை கிண்ணம் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த கிண்ணத்தில் தான் அளந்துருக்கேன். மாவு எந்த கிண்ணத்தில் எடுக்கிறோமோ அதே கிண்ணத்தில் தான் எல்லாமே அளந்துக்கணும். ஒரு கிண்ணம் மாவுக்கு 1.5 கிண்ணம் நெய், 1.5 கிண்ணம் சர்க்கரை, அரை கிண்ணம் அளவு தண்ணி, அவ்வளோதாங்க கணக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நான் உங்களுக்கு சீனி போட்டது வீடியோ பார்க்க.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், ஒரு கம்மி பதம் வந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து அதில் கொஞ்சமாக சேர்த்துடலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். அடுப்பு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கூட எல்லா மாவையும் கலந்துட்டு நல்லா அதுக்கப்புறமா ஃபுல்லில் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். இடையிடையே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நெய் சேர்த்து கடைசியாக இருந்த நெய்யும் ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். கைவிடாமல் கிளறுங்க, கட்டி பிடிச்சிரும். நெய் தடவி வச்ச பிளேட்டில் அதை அப்போ மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நமக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த சைஸில் பீஸ் போட்டுக்கலாம். நான் பாப்பா அழுகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பீஸ் போட்டுட்டேங்க. அதனால தான் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்குது. நீங்கள் 2 ஹவர்ஸ் கழித்து பீஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான நெய் மைசூர் பாகு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஜூஸியான டேஸ்டான மைசூர் பாகு ரெடி. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.